வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். பீகார் சட்டப்பேரவைக்கு நவம்பர் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் 2 கட்டங்களாக தேர்தல். தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை உருமாற்றுவதில் கல்வி முக்கிய பங்காற்றும். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி வலியுறுத்தல். ஊழலுக்கு தடையாக இருப்பதால் ஆளுநர் RN ரவியை எதிரியாக பார்க்கிறது திமுக. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவை தன்னிறைவு பெற்ற நாடாக மாற்றும் இலக்கை அடைய கடுமையாக உழைக்க வேண்டும். ஆளுநர் RN Ravi வலியுறுத்தல். உச்சநீதிமன்ற நீதிபதி மீதான தாக்குதல் சம்பவம் வெட்கக்கேடான செயல். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். தீபாவளி பண்டிகைக்காக 20,378 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அறிவிப்பு. அடுத்த தலைமுறையின் நலனில் அலட்சியம் காட்டும் திமுக அரசு விரைவில் வீட்டுக்கு அனுப்பப்படும். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பதிவு. சவரனுக்கு 1400 ரூபாய் அதிகரித்து புதிய உச்சத்தை தொட்டது தங்கம் விலை. ஒரு சவரன் 89,000 ரூபாய்க்கு விற்பனை. 2025ஆம் ஆண்டின் மருத்துவத்திற்கான நோபல் பரிசு. மனித உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் சார்ந்த ஆய்வு மேற்கொண்ட 3 மருத்துவர்களுக்கு அறிவிப்பு.
பிரான்ஸ் பிரதமர் செபஸ்டியன் லெகோர்னு திடீர் ராஜினாமா. அரசியல் கட்சிகளிடையே ஒருமித்த கருத்தை ஏற்படுத்த முடியாததால் 27 நாட்களில் பதவி விலகல். விரிவான செய்திகள். பீகார் மாநில சட்டப்பேரவைக்கு நவம்பர் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் 2 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. 243 சட்டசபை தொகுதிகளை கொண்ட பீகார் மாநில சட்டப்பேரவையின் பதவிக்காலம் வரும் நவம்பர் மாதத்துடன் முடிவடைகிறது. இதனையடுத்து அங்கு தேர்தல் நடத்துவதற்காக ஆயத்த பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் புதுதில்லியில் இன்று மாலை செய்தியாளர்களை சந்தித்த தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பீகார் சட்டப்பேரவைக்கு 2 கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவித்தார். 2 கட்டங்களாக பதிவாகும் வாக்குகள் நவம்பர் 14ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என்றும் ஞானேஷ்குமார் கூறினார்.
बिहार के चुनाव दो फेजेस में होंगे। पहले फेज के डेट गैजेट नोटिफिकेशन 10 तारीख को आएगा, दूसरे का 13 को। Last date of making nominations पहले फेज की 17 को होगी, दूसरे की 20 को। स्क्रूटनी 18 और 21, विड्रॉल की आखिरी तारीख 20 अक्टूबर और 23 अक्टूबर और date of poll 6 November Thursday और दूसरा 11 नवंबर ट्यूसडे। काउंटिंग 14 नवंबर को होगी और पूरी चुनावी प्रक्रिया 16 नवंबर तक समाप्त कर ली जाएगी।
தேர்தல் தேதி அட்டவணை அறிவிக்கப்பட்டதை அடுத்து பீகாரில் தேர்தல் நடத்தை விதிகள் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளன. அறுவடை திருநாளான சரத் பூர்ணிமாவை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்நாள் அனைவரது வாழ்விலும் மகிழ்ச்சி, செழுமை, ஆரோக்கியம் ஆகியவற்றை கொண்டு வரட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். அனைவரின் வாழ்விலும் நலம் சேர பகவான் சந்திரதேவர் மற்றும் லக்ஷ்மியை பிரார்த்திப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்றுள்ள இந்திய வீரர்களுக்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நமது பாரா தடகள வீரர்களின் வரலாற்று சிறப்புமிக்க செயல்திறனை வெகுவாக பாராட்டியுள்ளார். மேலும் இந்த ஆண்டு உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் மிகவும் சிறப்பானவை என்றும், இந்திய அணி இதுவரை இல்லாத அளவுக்கு 6 தங்கம் உட்பட 22 பதக்கங்களை வென்று சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நமது விளையாட்டு வீரர்களின் வெற்றி பலருக்கு ஊக்கமளிக்கும் என்றும் நமது அணியின் ஒவ்வொரு வீரர் குறித்தும் தான் பெருமைப்படுவதாகவும் அவர்களின் எதிர்கால முயற்சிகளுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தில்லியில் இந்த போட்டியை நடத்துவது இந்தியாவிற்கு ஒரு கௌரவம் என்றும் போட்டியில் பங்கேற்ற 100 நாடுகளைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு நன்றி என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதில் கல்வி முக்கிய பங்காற்றும் என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் உயர்கல்வி சார்ந்த 20வது உச்சிமாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், உலகின் 3வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியாவை உருமாற்றும் முயற்சியில் கல்வித்துறையை பலப்படுத்த வேண்டியது அவசியம் என்றார். நாட்டின் வளர்ச்சியை உறுதி செய்வதில் கல்வி முக்கிய பங்காற்றுவதாக குறிப்பிட்ட நிதின் கட்கரி, அதிக அளவிலான இளைஞர் சக்தி திறமைமிக்க நிபுணர்கள், திறன் மேம்பாட்டு பொறியாளர்கள் ஆகியோரை அதிக அளவில் கொண்ட நாடாக இந்தியா திகழ்வதாகவும் குறிப்பிட்டார். உலகளாவிய எரிசக்தி துறையில் வளர்ந்து வரும் வேகமான மாற்றத்திற்கு ஏற்ப இந்தியாவை உருவாக்குவதில் இயற்கை எரிவாயு முக்கிய பங்காற்றும் என்று மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இயற்கை எரிவாயு ஒழுங்குமுறை வாரியத்தின் 19வது நிறுவன தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், காற்று மாசுபாட்டை குறைப்பதில் முக்கிய ஆயுதமாக இயற்கை எரிவாயு திகழ்வதாக கூறினார். இயற்கை எரிவாயு என்பதை மற்ற எரிபொருட்களுக்கு மாற்றான எரிபொருளாக கருதாமல் நாட்டின் பசுமை எரிசக்திக்கான எதிர்காலத்தின் பாலமாக கருத வேண்டியது அவசியம் என்றார். நாடு முழுவதும் வீட்டு சமையல் பயன்பாட்டிற்காக 1,55,00,000 இயற்கை எரிவாயு இணைப்புகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் 8,500 இயற்கை எரிவாயு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் ஹர்தீப் சிங் பூரி கூறினார். அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்கங்களை உருவாக்குவதில் உலகின் முன்னணி நாடாக இந்தியா திகழ்வதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்கம் சார்ந்த கருத்தரங்கை துவங்கி வைத்து உரை நிகழ்த்திய அவர், கடந்த தசாப்தத்தில் தொழில்நுட்பம் சார்ந்த முன்னேற்றமே பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்காக திகழ்ந்ததாக கூறினார். அறிவியல் கண்டுபிடிப்புகள் மற்றும் தொழில்நுட்பங்களின் பங்களிப்பு குறித்து பாராட்டு தெரிவித்த அமைச்சர் ஜிதேந்திர சிங், தேசத்தை முன்னிறுத்தும் அறிவியலாளர்களின் திறன்களை வெகுவாக பாராட்டினார். தொழில்நுட்பங்களை பொறுத்தவரை பிற நாடுகளுக்கு முன்மாதிரியாக இந்தியா திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூரில் உள்ள சவாய் மான்சிங் மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தினில் சிக்கி 6 நோயாளிகள் உயிரிழந்தனர். மின்கசிவின் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் 11 நோயாளிகள் இருந்தனர். தீ விபத்தின் காரணமாக பல்வேறு ஆவணங்கள், ICU உபகரணங்கள் மற்றும் அப்பகுதியில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த பிற பொருட்கள் தீயில் கருகி நாசமடைந்தன. தீயணைப்பு படையினர் வந்தபோது மருத்துவமனையின் முழு வார்டும் தீப்பிழம்புகள் மற்றும் புகையால் சூழப்பட்டிருந்தது.
நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு தீயணைப்பு படையினர் தீயினை அணைத்தனர். உயிரிழந்தவர்களில் 5 பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க 6 பேர் கொண்ட உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், உயிர் இழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இந்த இக்கட்டான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் பலத்தை இறைவன் வழங்க வேண்டுவதாக தெரிவித்துள்ளார். பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இந்த துயர சம்பவத்தால் பிரதமர் narendramodi மிகுந்த வருத்தம் அடைந்திருப்பதாகவும் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளார். நோயாளிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதியளித்துள்ளார். தீ விபத்து குறித்து அவர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், நோயாளிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான சிகிச்சையை அளிப்பதற்கும் அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள அவர், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ராஜஸ்தான் முதலமைச்சர் பஜன்லால் சர்மாவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நிவாரணப் பணிகள் குறித்து விசாரித்ததாக தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள JP Nadda, காயம் அடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஆளுநர் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு அரசியல் செய்வதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள முகாம் அலுவலகத்தில் அமைச்சர் எல் முருகனை புதிதாக பாஜகவின் சார்பில் பொறுப்பு வழங்கப்பட்ட நிர்வாகிகள் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆளுநர் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு அரசியல் செய்வதாகவும் ஆளுநரை பொறுத்தவரை திமுக செய்யும் ஊழல்களுக்கு தடையாக இருப்பதால் அவரிடம் வேண்டுமென்றே தவறான கோப்புகளை அனுப்பி பிரச்சனை செய்வதாக கூறினார்.
மாண்புமிகு கவர்னர் மரியாதைக்குரிய திரு RN Ravi அவர்கள் திமுகவினுடைய ஊழல்களுக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறார். திமுக எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஃபைலை அவருக்கு அனுப்புறது, அதுக்கு அவர் ஒப்புதல் கொடுக்காதது, அதனால் அவரை ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரியாக அவர்கள் சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசாங்கம் அவர்கள் மேலே ஒரு வன்மத்தை தான் திணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டிக் கொண்டிருக்கிறது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். உலகை உலுக்கிய நிகழ்வுகள், தலைவர்களின் சந்திப்புகள், பின்னணி தகவல்கள், சர்வதேச பொருளாதார நகர்வுகள், புவிசார் அரசியல். ஒவ்வொரு வாரமும் உலகம் இந்த வாரம். ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழில். இது ஒரு மீள்பார்வை. செய்திகள் தொடர்கின்றன. 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவை தன்னிறைவு பெற்ற நாடாக மாற்றும் இலக்கை அடைய நாம் அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று தமிழக ஆளுநர் RN Ravi வலியுறுத்தியுள்ளார். பயன்மிக்க கற்றலுக்கான டிஜிட்டல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு கருவிகளை பயன்படுத்தல் சார்ந்த பயிலரங்கு சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய ஆளுநர் RN Ravi, அன்றாட வாழ்வில் ஆசிரியர்கள் மாணவர்களிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்கிறார்கள் என்றும், குறிப்பாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாணவர்களின் படைப்பாற்றலை மேம்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறினார்.
Technology, how to improve the creativity of our students, our own creativity, because each one of you is not just merely teacher. You also create knowledge, create technology that would impact, which are impacting. So you and the students to be more creative.
இந்த பயிலரங்கில் பல்வேறு பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாயை தாக்க முயன்றது வெட்கக்கேடான செயல் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai மீது வழக்கறிஞர் ஒருவர் காலணி வீச முயன்ற நிலையில் இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் நீதிபதியை தாக்க முயன்றது நமது ஜனநாயகத்தில் உயர்ந்த நீதித்துறை மீதான தாக்குதல் என்றும், நீதிபதியை தாக்க முயன்றது அடக்குமுறை, ஏற்றத்தாழ்வு இன்னும் நம் சமூகத்தில் நீடிக்கிறது என்பதை காட்டுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தலைமை நீதிபதி கருணை, அமைதி மற்றும் பெருந்தன்மையுடன் பதிலளித்த விதம் நீதித்துறையின் வலிமையை காட்டுவதாக தெரிவித்த அவர், நீதிபதி பெருந்தன்மையாக கடந்து சென்றாலும் நாம் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் அந்த பதிவினில் அவர் தெரிவித்துள்ளார். மதுரை வாடிவாசல் அருகே உள்ள எம்ஜிஆர் சிலை சேதப்படுத்தப்பட்டதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பாரத ரத்னா எம்ஜிஆரின் புகழையும் அவரது கொள்கைகளையும் நேருக்கு நேர் எதிர்கொள்ள முடியாத கோழைகள் செய்த இழிச்செயலாகவே இதை கருதுவதாக குறிப்பிட்டுள்ளார். சிலையை சேதப்படுத்துவதன் மூலம் பொன்மனச் செம்மல் செய்த சாதனைகளையும் அவரது புகழையும் அவர் தனது திட்டங்கள் மூலமாக மக்களிடையே ஏற்படுத்திய புரட்சியையும் சிறிதளவு கூட மக்கள் மனதிலிருந்து குறைக்கவோ மாற்றவோ முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த செயலை செய்து பொது அமைதியை சீர்குலைக்க நினைக்கும் சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய்து கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கும்படி தமிழக அரசை எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். அடுத்த தலைமுறையின் நலனில் அலட்சியம் காட்டும் திமுக அரசை விரைவில் வீட்டிற்கு அனுப்புவோம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அரசு பள்ளி மாணவர்களுக்கு பால் வழங்கப்படும் என அளித்த தேர்தல் வாக்குறுதியை கை கழுவது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மக்கள் வரிப்பணத்தை கொட்டி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று விழாக்கள் நடத்துவதற்கு பதிலாக அதே பணத்தை கொண்டு மாணவர்களுக்கு பால் வழங்கி ஊட்டச்சத்தை மேம்படுத்தி இருக்கலாமே என்று யோசனை தெரிவித்துள்ளார். கொடுத்த வாக்குறுதியை கிடப்பில் போட்டது மட்டுமின்றி குழந்தைகளின் ஊட்டச்சத்தோடு விளையாடிவிட்டு அப்பா என்ற பட்டத்திற்கு ஆசைப்படுவது எந்த வகையிலும் நியாயமில்லை என்று நயினார் நாகேந்திரன் விமர்சனம் செய்துள்ளார். கூட்ட நெரிசலை தடுக்கும் வகையில் தீபாவளி பண்டிகைக்காக 20,378 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கம் தொடர்பாக அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பொதுமக்கள் தீபாவளியை சொந்த ஊரில் கொண்டாடுவதற்கு ஏதுவாக சென்னையிலிருந்து 14,268 பேருந்துகளும், சொந்த ஊர் சென்றவர்கள் திரும்பி வருவதற்காக 10,529 பேருந்துகளும் இயக்கப்பட இருப்பதாக கூறினார்.
2092 பேருந்துகள் அல்லாமல் 5710 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன. இந்த வகையில் மொத்தம் 14,268 பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. இதல்லாமல் பிற ஊர்களிலிருந்து இயக்கப்படுகின்ற 6110 சிறப்பு பேருந்துகளும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து 20,378 பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன. அதேபோல தீபாவளி திருநாள் முடிந்த பிறகு பிற ஊர்களிலிருந்து சென்னை வருவதற்கு 21ஆம் தேதி முதல் 23 வரை தினசரி இயக்கக்கூடிய 2092 பேருந்துகளோடு சிறப்பு பேருந்துகளாக 4253 பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது.
இந்த பேருந்துகள் அக்டோபர் 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை இயக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். நீதிமன்ற அனுமதியுடன் செந்தில் பாலாஜி அமைச்சராகலாம் என்று உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனைகளுடன் கூடிய ஜாமீனை உச்சநீதிமன்றம் வழங்கியது. இந்நிலையில் ஜாமீன் நிபந்தனைகளில் தளர்வு கோரி செந்தில் பாலாஜி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிமன்றத்தின் அனுமதியுடன் குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு அமைச்சர் பதவி வழங்கலாம் என்று கூறிய உச்சநீதிமன்றம், அவர் அமைச்சர் பதவியை வைத்துக் கொண்டு சாட்சியங்களை கலைக்க முயற்சிப்பதாக புகார் வந்தால் ஜாமீன் ரத்து செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. மீண்டும் அமைச்சராக விரும்பினால் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம் என்றும் செந்தில் பாலாஜிக்கு அறிவுரை வழங்கப்பட்டது. நாகை மீனவர்களின் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தி 4 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மீன்பிடி உபகரணங்களை பறித்துச் சென்றுள்ளனர். ஆழ்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை மீனவர்கள் 11 பேர் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தி உள்ளனர். மேலும் மீனவர்களை இரும்பு கம்பி, கத்தி, கட்டை, பைப், கயிறு உள்ளிட்ட ஆயுதங்களால் கடற்கொள்ளையர்கள் தாக்கியுள்ளனர். மீனவர்களிடமிருந்து செல்போன், ஃபைபர் படகில் உள்ள இன்ஜின், 4 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மீன்பிடி உபகரணப் பொருட்களை இலங்கை கடற்கொள்ளையர்கள் பறித்துச் சென்றுள்ளனர். இதனையடுத்து காயங்களுடன் கரை திரும்பிய மீனவர்கள் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக வேதாரண்யம் கடலோர காவல்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய அரசின் ரோஜ்கார் மேளா திட்டத்தின் கீழ் வேலை வாய்ப்பு பெறுபவர்களுக்கு முதல் தவணையாக 6 மாத காலத்திற்கு பிறகு 7,500 ரூபாய் வழங்கப்படும் என்று ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் சென்னை மண்டல அதிகாரி சங்கர் தெரிவித்துள்ளார். அந்த அலுவலகத்தின் சார்பில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் பிரதமரின் ரோஜ்கார் மேளா குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த சலுகையை பெறுவதற்கு ஆதார் மற்றும் தனித்துவ அடையாள எண்ணை இணைக்க வேண்டியது அவசியம் என்றார். அந்த அலுவலகத்தின் பிரதமரின் ரோஜ்கார் மேளா திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறினார். மத்திய அரசின் வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு திட்டத்தின் மூலம் வேலைக்கு சேரும் நபர்களுக்கு நிதியுதவி வழங்கப்படுவது குறித்தும் அவர் விளக்கினார்.
Today we are organizing a camp here at Loyola College for Pradhan Mantri Vikasit Bharat Rozgar Yojana. This is a scheme of the central government which is implemented through Employees Provident Fund Organization, EPFO, and this scheme is for enrolling new persons, fresh employees by the employers. Now there are benefits for the employee as well as the employer.
நாடு முழுவதும் முதன்முறையாக வேலைக்கு சேரும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்தியுள்ளது. இதுகுறித்த விழிப்புணர்வை தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அலுவலர்கள் ஏற்படுத்தி வருகின்றனர். இதுகுறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை காணலாம்.
அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு என்கிறார் திருவள்ளுவர். அந்த வழியில் பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தி அவற்றை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இதன் மற்றுமொரு சிறப்பாக உற்பத்தி துறையில் சிறப்பு கவனம் செலுத்தி அனைத்து துறைகளிலும் வேலைவாய்ப்பை உருவாக்கி சமூக பாதுகாப்பை பலப்படுத்திடும் வகையில் முதல் முறையாக வேலைக்கு சேரும் இளைஞர்களின் சிறப்பான எதிர்காலத்தை உறுதி செய்திடும் வகையில் புதிய திட்டம் அமலுக்கு வந்துள்ளது. பிரதமரின் விக்சித் பாரத் ரோஸ்கர் யோஜனா எனும் இத்திட்டத்தின் மூலம் வேலை தேடுபவருக்கும் வேலை கொடுப்பவருக்குமான இடைவெளியை நிரப்பி இரு தரப்பினருக்கும் ஊக்கத்தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ள இத்திட்டம் 2027ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி வரை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இத்திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் 3.5 கோடிக்கும் அதிகமான வேலைவாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் பதிவு செய்த முதல் முறை ஊழியர்களுக்கு 15,000 ரூபாய் வரை ஊக்கத்தொகை 2 தவணைகளில் கிடைக்கும். மேலும் வேலை வாய்ப்பளிக்கும் உரிமையாளருக்கு மாதந்தோறும் 3,000 ரூபாய் வரை ஊக்கத்தொகை 4 ஆண்டுகள் வரை கிடைக்கவும் இத்திட்டம் துணை புரிகிறது. இதன் மூலம் புதிய புதிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பளிக்கும் ஆர்வம் தூண்டப்படுவதால் உற்பத்தி மற்றும் பிற துறைகளில் எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் உருவாகும் வாய்ப்புள்ளது. இத்திட்டம் குறித்த விழிப்புணர்வை சேலம் மண்டல தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அலுவலர்கள் இளைஞர்களிடையே ஏற்படுத்தி வருகின்றனர். கல்லூரி இறுதியாண்டு பயிலும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக கூறுகிறார் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமலாக்க அலுவலர் சந்தோஷ்குமார்.
பிரதான் மந்திரி விக்சித் பாரத் ரோஸ்கார் யோஜனா அப்படின்னு. ஸோ இது வந்து யாருக்காக அப்படின்னா, ஃபஸ்ட் டைமர்ஸாக வரவங்களுக்கும் எம்ப்ளாயர்ஸுக்குமே வந்து ஒரு இன்சென்டிவ் ஸ்கீம் மாதிரி புதுசாக எம்ப்ளாய்மெண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கீம்.
சேலம் மண்டல தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அலுவலகம் நடத்திய இந்நிகழ்ச்சி விழிப்புணர்வு ஏற்படுத்திடும் வகையில் இருந்ததாக மாணவர்கள் கருத்து தெரிவித்தனர்.
எஃப்ஓலேருந்து வந்திருந்தாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஒரு இன்ஸ்டால்மெண்ட் நாங்கள் ஒர்க்கு போனோம்னா எங்களுக்கு பிஎஃப்லாம் அதில் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
நாங்கள் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகும்போது எப்படியெல்லாம் அப்ளை பண்ணணும், எப்படி ஸ்கீம்ஸ் இருக்குது, எப்படி பென்ஷனோட ஸ்கீம்ஸ் நிறைய சொன்னாங்க. நாங்கள் எங்களோட ஃப்யூச்சரில் ஜாபுக்குன்னு போகும்போது இவங்க சொன்ன அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து எங்களை நிறையவே என்கரேஜ் பண்ணும்.
ஏழை எளிய குடும்பங்கள் முன்னேற அந்த வீட்டில் ஒருவருக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதே போதுமானதாக இருக்கிறது. முதல் முறையாக வேலைக்கு சேரும் இளைஞர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் மத்திய அரசின் இந்த திட்டம் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான குடும்பங்களின் வாழ்க்கையை நேர்மறையாக பெரிய அளவில் மாற்றி அமைக்கும் என நிச்சயம் நம்பலாம். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
தங்கம் விலை ஒரே நாளில் இருமுறை உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டதால் ஆபரண பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த மாதத்தில் கடந்த சில நாட்களாக ஒரே நாளில் இருமுறை தங்கம் விலை உயர்ந்து வருகிறது. இன்று காலை தங்கம் விலை சவரனுக்கு 880 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 88,480 ரூபாய்க்கு விற்பனையானது. கிராமுக்கு 110 ரூபாய் உயர்ந்து 11,060 ரூபாய்க்கு விற்பனையானது. இந்நிலையில் தங்கத்தின் விலை இன்று மாலை மீண்டும் உயர்ந்துள்ளது. அதன்படி 520 ரூபாய் உயர்ந்து சவரன் 89,000 ரூபாய் என்ற புதிய உச்சத்தில் விற்பனையாகி வருகிறது. கிராமுக்கு 65 ரூபாய் உயர்ந்து 11,125 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. இன்று ஒரே நாளில் தங்கத்தின் விலை சவரனுக்கு 1,400 ரூபாய் உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதேபோன்று வெள்ளி விலையும் மாலையில் உயர்ந்துள்ளது. அதன்படி கிராமுக்கு 1 ரூபாய் உயர்ந்து 167 ரூபாயாக விற்பனையாகிறது. கிலோவுக்கு 1000 உயர்ந்து ஒரு கிலோ 1,67,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 2025ஆம் ஆண்டு நோபல் பரிசுக்கான அறிவிப்புகள் வெளியானது. இதில் முதலில் மருத்துவத்துறைக்கான நோபல் பரிசு 3 பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அமெரிக்காவைச் சேர்ந்த மேரி இ பெரென்கோ, ஃப்ரெட் ராம்ஸ்டெல், ஜப்பானைச் சேர்ந்த ஷிமோன் சகாகுச்சி ஆகிய 3 பேருக்கு மருத்துவத்துறைக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. மனித உடலில் உள்ள புறநோய் எதிர்ப்பு சக்தி தொடர்பான ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளுக்காக நோபல் பரிசு 3 பேருக்கும் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. பிரான்ஸ் பிரதமர் ஜெபஸ்டியன் லெகோர்னு பிரான்சின் 47வது பிரதமராக பதவியேற்று வெறும் 27 நாட்களே ஆகியுள்ள நிலையில் இவர் தனது பதவியை திடீரென்று ராஜினாமா செய்துள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி பிரதமராக பதவியேற்ற செபாஸ்டியன் லெகோர்னு இன்று தனது அமைச்சரவை பட்டியலை அறிவித்தார். அதைத் தொடர்ந்து சில மணி நேரங்களிலேயே தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அவர் அறிவித்தார். அப்போது பேசிய அவர், அரசியல் கட்சிகளிடையே ஒருமித்த கருத்தை ஏற்படுத்த முடியாததால் இந்த முடிவை எடுத்ததாக தெரிவித்தார். அவரின் திடீர் ராஜினாமா பிரான்ஸ் அரசியலில் மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் அந்நாட்டு அதிபர் இமானுவேல் மெஹ்ரான் அவரது பதவி விலகலை ஏற்றுக்கொண்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பிரான்சின் அடுத்த பிரதமராக யாரை தேர்ந்தெடுக்கலாம் என்பது குறித்து அதிபர் மேக்ரோன் ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓராண்டிற்குள் 4வது பிரதமராக தேர்வு செய்யப்பட்ட லெகோர்னு ராஜினாமா செய்திருப்பதால் பிரான்ஸ் நாட்டு அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட்டின் 7வது லீக் ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்க அணிக்கு 232 ரன்னை வெற்றி இலக்காக நியூசிலாந்து அணி நிர்ணயம் செய்துள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் இண்டூரில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. இதனையடுத்து களம் இறங்கிய நியூசிலாந்து அணி 47.5 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 231 ரன்கள் எடுத்துள்ளது. தொடர்ந்து 232 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தென்னாப்பிரிக்க அணி விளையாடி வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.